உங்களுடைய தேவை அப்படிங்கிறது சிறிதளவு தான். என்ன அப்படின்னா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வீடு, குடிக்க நீர், சுவாசிக்க காற்று. இதுதான் உங்களுடைய அடிப்படையான தேவை. இதில் சுவாசிக்க காற்று, குடிக்க நீர் இயற்கையால் கொடுக்கப்பட்டாச்சு. அடுத்த தேவையான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வீடு, இதுதான் உங்களுடைய தேவையாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி எல்லாரும் உங்களுடைய இந்த தேவைக்காக தான் சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. தேவையில்லாத எல்லாத்தையும் தேவையாக கொண்டு வந்துட்டீங்க. அதனால் தேவை எது, தேவையில்லாதது எது அப்படின்னு பிரித்து பார்க்குறதே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் உங்களுடைய தேவைங்கிறது சிறிதளவு தான். மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தேவைன்னு நினச்சி அதை சம்பாதிச்சு அதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு பேர் தேவைன்னு நீங்கள் பேர் வச்சுருக்கீங்க. ஆனால் தேவைக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வீடு, அதற்கப்புறம் உங்களுடைய தேவை என்னன்னு பார்த்தா உங்களுடைய கல்வி. அதாவது அந்த கல்வி உங்களுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காக படிக்கிறது அப்படிங்கிறது வேற, உங்களுடைய ஆடம்பரத்தை காட்டிக்கொள்வதற்காக படிக்கிறது அப்படிங்கிறது வேற. என்னென்னா, இன்றைக்கி எவ்வளோ பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும், ஆனால் இன்றைக்கி கல்விங்கிறது ஆடம்பரமான விஷயமா மாறிடுச்சு. அதனால தான் கல்வி இன்றைக்கி வியாபார தலமாக மாறிடுச்சு. அதாவது உங்களுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்காக நீங்கள் படிப்பது அப்படிங்கிறது அது தேவை. உங்களுடைய ஆடம்பரத்தை காட்டிக்கொள்வதற்காக நீங்கள் படிப்பது அப்படிங்கிறது அது அனாவசியம். இதை சரியாக புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் சரி, உத்தியோகம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் அடுத்தவங்க பெருமைப்படணும் அப்படிங்கிற நிலையில தான் வாழணும்னு நினைக்கிறீங்க. அதாவது அடுத்தவங்க உங்களை மதிக்கணும், பொருள் சார்ந்து மதிக்கணும், பொருள் இருந்தாதான் மதிப்பு அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
அதாவது உங்களுடைய தேவைக்காக நீங்கள் வாழலை, அடுத்தவங்க தேவைக்காக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தவங்க உங்களை பார்த்து பெருமைப்படணும் அப்படிங்கிற நிலையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. எப்போ நீங்கள் அடுத்தவங்க உங்களை பார்த்து பெருமைப்படணும் அப்படிங்கிற நிலையில் வாழ ஆரம்பிச்சிங்களோ அப்பயே உங்களுடைய நிம்மதி பறி போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தேவையில்லாத எல்லாத்தையும் தேவைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை தான். அடிப்படை விஷயம்தான் தேவைன்னு சொல்கிறது. அந்த தேவை அடுத்த படிநிலையாக மாறும்போது அது விருப்பமாக மாறுது. அந்த விருப்பம் உங்களுடைய மனசில் ஒரு பதிவை உருவாக்குது. அதுதான் ஆசையாக மாறுது. அந்த ஆசை மனசில் உள்ள பதிவை ஆழப்படுத்துது. அதுதான் பேராசையாக மாறுது. முதல்ல அந்த தேவை விருப்பமாக மாறுது, விருப்பம் அடுத்து ஆசையாக மாறுது, ஆசை அடுத்து பேராசையாக மாறுது. இது உங்களுடைய பொருள்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வாழக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் இது பொருந்தும். அந்த அடிப்படையான விஷயம்தான் தேவைங்கிறது. ஆனால் அந்த அடிப்படையான விஷயத்தில் யாரும் நிற்கிறது இல்லை. அடிப்படையான விஷயத்திலேருந்து அனாவசியமான விஷயமாக மாறி சிக்கலை உருவாக்கி உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக்கிறீங்க, உங்களுடைய சந்தோஷத்தை கெடுத்துக்கிறீங்க, கடைசியாக கஷ்டப்பட்டு வாழக்கூடிய நிலைக்கு வந்துடுறீங்க. இதே ஒரு விழிப்பு நிலை உள்ள ஒருவராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்திலேயே இது தேவையா, இது ஆசையா, இது பேராசையா அப்படிங்கிறத அவங்களால உணர முடியும். ஏன்னா யாரும்லாம் இப்போ அந்த விழிப்பு நிலையிலலாம் வாழ்கிறது இல்லை. யாரும் தேவை சார்ந்து வாழ்கிறதா இல்லை, ஆசை சார்ந்து பேராசை சார்ந்து தான் வாழக்கூடிய ஒருவராக இருக்கீங்க. ஆனால் இயற்கை உங்களுக்கு இங்கே அத்தனை விஷயங்களையும் அள்ளி கொடுத்துருக்கு. நீங்கள் வச்சிருக்கிற உலகப் பொருட்கள் எல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்தது தான். அது நீங்கள் தேவை சார்ந்து தேர்ந்தெடுத்தீங்களா இல்லை தேவை இல்லாமல் தேர்ந்தெடுத்தீங்களா அப்படிங்கிறது அது நீங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய விஷயம். உங்களுடைய தேவைகள் குறைவாக இருக்கும்போது தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஆடம்பரமாக இருந்தால் தான் சந்தோஷம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுதான் நீங்கள் பேசிக்காக பண்ணுற தப்பே. பொருட்கள் குறைவாக இருக்கும்போது தான் நீங்கள் உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் இது நான் சொல்கிறது வந்து சமுதாயத்தில் சாதாரணமாக அந்த இறைநிலையில் நிலை பெறாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் பேசிகிட்டு இருக்கேன். இறைநிலையை உணர்ந்து இறைநிலையில் நிலை பெற்றவங்களுக்கு இது பொருந்தாது. அவங்க எப்பவுமே ஆனந்தமாக தான் இருப்பாங்க. அவங்க வெளித்தன்மை சார்ந்து அவங்க வாழ மாட்டாங்க. அவங்க உள்ள அந்த இறைத்தன்மையில் லயிச்சிட்டே இருப்பாங்க. அதனால் எப்பவுமே ஆனந்தத்தில் தான் இருப்பாங்க. இறைவன் எவ்வளவு உலகப் பொருட்களை கொடுத்தாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு ஒரே ஆனந்த நிலையில தான் இருப்பாங்க. இறைவன் எதையும் கொடுக்கலைனாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு அதே ஆனந்த நிலையில தான் இருப்பாங்க. அவங்கள வெளி பொருட்களோ வெளி உறவுகளோ வெளி மனிதர்களோ எதுவுமே அவங்களுடைய ஆனந்தத்தை நிலைகுலைய வைக்க முடியாது. அவங்க எப்பவுமே அந்த ஆனந்தத்தில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தெளிவும் இருக்கும், எது தேவை எது தேவை இல்லைன்னு. அதனால் நான் அவங்களுக்கு பேசலை, இது சாதாரணமாக சமுதாயத்தில் இருக்கிற அந்த இறைநிலையை உணராதவங்களுக்கு இந்த விஷயம் பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த தெளிவு இல்லை, அதனால தான் எல்லாமே வேணும் வேணும் வேணுங்கிறீங்க. என்ன கிடைச்சாலும் பத்தலைங்கிறீங்க, திருப்தி அடையாமல் இருக்கீங்க. இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ தெரியல, பேராசைக்கு அடிமைப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் வீட்டில் எவ்வளவோ பொருட்கள் இருக்குது, ஆனால் அந்த பொருட்களை அத்தனையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்துகிறீங்களான்னு சொல்லுங்கள். இல்லை, கண்டிப்பாக இருக்க முடியாது. என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்காக பார்த்து அடுத்தவங்க உங்களை பார்த்து பெருமைப்படணும் அப்படிங்கிறதுக்காக அத்தனை பொருட்களையும் வீட்டில் வாங்கி வச்சுருக்கீங்க. நீங்கள் பயன்படுத்துகிற பொருட்களில் நீங்கள் திருப்தி அடையிறது இல்லை. அந்த திருப்தி இல்லாத நிலையில தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற அறிவை விட மற்றவங்க வச்சுருக்காங்களே அதனால் நம்மளும் வாங்கணும், கூட படிக்கிறவங்க வச்சுருக்காங்க அதனால் நம்மளும் வாங்கணும், கூட வேலை பார்க்குறவங்க வச்சுருக்காங்க அதனால் நம்மளும் வாங்கணும் அப்படிங்கிற நிலையில தான் அந்த உந்துதல் ஏற்பட்டு அதை நோக்கி போகிறீங்களே தவிர, இது நமக்கு தேவையா இது தேவையில்லையா அப்படின்னு உணர்ந்து வாழ வாழக்கூடிய ஒருவராக நீங்கள் இல்லை. அதற்கு காரணம் அடுத்தவங்க தான் உங்களை நிர்ணயிக்கிறாங்களே தவிர உங்களை நீங்கள் நிர்ணயிக்கிறது இல்லை. அடுத்தவங்களுக்காக, மற்றவங்களுக்காக, உங்களுடைய சொந்தங்களுக்காக, உங்களுடைய நட்புகளுக்காக, எல்லாருக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கிறீங்க. அடுத்தவங்களுக்காக கடனில் பொருட்களை வாங்கி, கடனில் வீட்டை வாங்கி, கடனில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன அப்படின்னா அந்த தெளிவு இல்லாததான். தெளிவு இல்லாதனால தான் மற்றவங்க பார்த்து உங்களை பெருமைப்படணும் அப்படிங்கிற நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. என்னன்னா நீங்கள் யாருன்னு தெரியாமல் இருக்கீங்க. நீங்கள் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவங்க.
உங்களை மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு தான் இறைவன் அத்தனை படைப்புகளையும் இங்கே படைச்சிருக்கான். நீங்கள் ஒரு விசேஷமானவர்னு உங்களுக்கு தெரியல. அதனால் இங்கே மற்றவங்களை பார்த்தெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. இறைவன் அத்தனையும் அப்படி சிறப்பாக படைச்சிருக்கான். அதனால் மற்றவங்க பெருமைப்படணும் உங்களை பார்த்து அப்படிங்கிற நிலையை தூக்கி போடுங்க. அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நிம்மதியை தராது, அமைதியை தராது, ஆனந்தத்தை தராது. இன்னைக்கு அத்தனை பேரும் பிரச்சனைகளை தான் மாட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் விருப்பம், ஆசை, பேராசை தான். அதனால் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, எதுக்காக செய்கிறீங்க, இது தேவையா அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது உங்கள் வாழ்க்கையை வாழ தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. உங்கள் வாழ்க்கையை யாருக்காக விட்டு கொடுக்காதீங்க. அதுக்கு உங்களை நோக்கி திரும்புங்க. உங்களை நோக்கி திரும்பினா மட்டும்தான் நீங்கள் யார், எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன செய்ய வந்திருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரியும். எது தேவை, எது தேவையில்லை அப்படிங்கிற அத்தனையுமே உங்களுக்கே தெளிவாக தெரியும். யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற எந்த அவசியமும் இருக்காது. அப்போ அந்த ஆசைங்கிறது எதன் மேலே ஆசைப்படணும்? அதாவது உலக பொருட்கள் மீது ஆசைப்படுறது கிடையாது. அத்தனைக்கும் ஆதாரமான அந்த இறைவன் மேலே தான் ஆசைப்படணும். அந்த இறைவன் மேலே தான் பற்று வைக்கணும்னு நீங்களே உணர்ந்து அந்த இறைவன் மீது மட்டும்தான் உங்களுடைய ஆசை இருக்கும். அப்போ அந்த இறைத்தன்மையில தான் நிலை பெற்று இருப்பீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையே கொண்டாட்டமாக இருக்கும். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்வீங்க. உங்ககிட்ட அப்போ அன்பு மட்டும்தான் வெளிப்படும். உங்களை சுற்றி இருக்க எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்பீங்க. அன்பாகவும் ஆனந்தமாகவும் ஒரு அமைதி நிலை உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அப்போ எந்த பொருள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் இருக்கிற இடமே சொர்க்கமாக இருக்கும். அதனால் உங்களுடைய தேவைங்கிறது சிறிதளவு தான், மற்ற அனைத்தும் தேவையில்லாததான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.